கரூர் மாவட்டம் கடவூர் ஒன்றியத்தில் இருக்கிறது முள்ளிப்பாடி ஊராட்சி. இந்த ஊராட்சி மன்ற தலைவராக நீலா வேல்முருகன் இருந்து வருகின்றார். இந்த ஊராட்சியில் இருக்கும் தளிவாசல் பகுதி மிகவும் தாழ்வான பகுதி. மழைக்காலங்களில் குறிப்பாக அடமழை பெய்யும் பொழுது தளிவாசல் பகுதி சற்று தாழ்வான பகுதி என்பதால் அதிக அளவில் மழைநீர் கழிவு நீருடன் கலந்து தேங்கி நின்று மக்களுக்கு இன்னல் கொடுத்து வந்திருக்கின்றது. இதனால் கொசு உற்பத்தியாகி மக்களுக்கு பல்வேறு உபாதைகளை ஏற்படுத்தி வந்திருக்கின்றது. இது இந்த பிரச்சனையால் தளிவாசல் பகுதி மக்கள் கடந்த பத்து வருடங்களாக பரிதவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது பெய்த கனமழையில் அந்த பகுதியில் மழைநீர் தேங்கி வடிய வாய்ப்பில்லாமல் மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து வந்திருக்கிறது. இதை கண்ட முள்ளிப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் நீலா வேல்முருகன் துரிதமாக களமிறங்கி அந்த மழைநீர் வடியும் வாய்க்காலை சரி செய்து மக்களின் பத்து வருட பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். அதோடு ஊராட்சியில் நீர் மேலாண்மையை செம்மையாக செய்ய புது திட்டத்தோடு களமிறங்கியிருக்கின்றார். இது குறித்து தளிவாசல் பகுதி மக்கள் நம்மிடம் பேசினர். ஊராட்சி மன்ற தலைவர் நீலா மழை ஆரம்பித்த உடனே எங்கள் பகுதிக்கு வந்து பார்வையிட்டாங்க. பிறகு தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற கால்வாயை நவீன ஜேசிபி எந்திரம் மூலம் சரி செஞ்சு மழைநீர் வடிய வழி செஞ்சாங்க. எங்கள் நீண்ட நாள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றியிருக்காங்க. இதனால் நோய் தொற்றுல இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கின்றோம் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். முள்ளிப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் நீலா வேல்முருகனிடம் பேசினோம். காவிரி குடிநீர் விநியோகத்தில் பல்வேறு சிக்கல்கள் உள்ள முள்ளிப்பாடி ஊராட்சியில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு மழைக்காலங்களில் மழைநீரை சேக சேகரிப்பதற்காக எங்கள் பகுதியில் உள்ள குளங்கள், சிறு ஓடைகளை நூறு நாள் வேலை திட்டத்தில் தூர்வாரி தயாராக வைத்துள்ளோம். எனவே தளிவாசல் போன்ற குடியிருப்பு பகுதிக்குள் தேங்கும் மழைநீரை அந்த நீர்நிலைகளில் சேமித்து வைக்க மு முயன்று வருகின்றோம். மேலும் மழைப்பொழிவு அதிகம் இருப்பதற்காக பொதுமக்கள் துணையோடு மரங்கள் அதிக அளவில் நடப்பட்டு நூறு நாள் வேலை திட்டத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றோம். நீர் மேலாண்மையை சிறப்பாக்குவதிலும் இயற்கையை கட்டுப்படுத்துவது கட்டமைப்பதிலும் தொடர்ந்து எங்கள் ஊராட்சியில் பல்வேறு பணிகளை செய்து வருகின்றோம் என்றார். சின்ன முயற்சியில் மக்களுக்கு கிடைத்த பெரிய நிம்மதி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் நீலா வேல்முருகனை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.